ஆனா மောင် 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 அப்போட்ட காசிய கேட்டோ தமிழ்நாடு மக்கள் கொடுத்த வரிப்பணம் தானே மற்ற மாநிலங்களுக்கு எல்லாம் சேக்காமே தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சொத்த வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அடை அனுபவிச்சிட்டு இருக்காரா அப்படி சொல்ல முடியுமா கேட்க முடியுமா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நமக்கு கொடுக்கதானே கொடுக்கறோம் இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அசி நல்லது நீங்க அவர் அரசியல் வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லீங்களா அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லீங்களா பேசுற பாஷ மொழி அவங்க தாப்பா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர் என்ன கமெண்ட்ங்க அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் எல்லாம் பேசினாரு இல்லைங்களா அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும் அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்த வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்க முடியுமா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம தானே கொடுக்குறோம் இந்த அப்பா வீடு உன் அத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல் நல்லது இல்லீங்க அவர் அரசியல் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறார் இல்லீங்களா அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லீங்களா பேசுற பாஷை மொழி அவங்க தாத்தா பேர் பட்ட தமிழ் அறிஞர் தமிழ் எக்ஸ்க்யூஸ் மி ஹூசன் ஹரி அர் ப்ளீஸ் ஜஸ்ட் ஹோலோ மை பினிஷ் ஹீஸ் ஆல்சோ யோ கொலீக் ஆயி ஆன்சர் நீங்க அதனால் நம்ம நாக்கில் கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும் இது நான் பொதுப்படையாக சொல்கிறேன் அவர் மேலே காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லலை இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம் இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்குறோம் இன்னொரு உதாரணம் பார்க்குறோம் மக்கள் அக்கிட அங்கே மழையில் இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டிசாஸ்டர் ரிலீஃப் நீ அட்வான்ஸாக பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ளே தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் அது ஏன் அப்பா சொத்துனோ உங்கள் அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன் எப்பொழுதும் சொல்ல மாட்டேன் நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும் தயவு பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்கள் அம்மா இப்படி பேசுனாங்க நம்ம எல்லோரும் கூட யோசித்து பேசணுங்க கொடுத்துட்டாங்க அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதலே கொடுத்துட்டாங்க இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோ பண்ணுவாங்க உங்கள் அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க அதனால் பண்ணுவாங்க அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள் ஏங்க நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்கிறேன் அதே தவிர இன்னொன்று சொல்கிறேன் நார்மலாக மழை வந்து வெள்ளம் வரக்கூடிய நிலமைன்னா கூட அந்த மாவட்டங்களில் பொறுப்புள்ள அமைச்சர்களும் பொறுப்புள்ள அதிகாரிகளும் இருந்து மக்களை மீட்டிருக்கணுமா இல்லையா எப்போ போனாங்கங்க அங்கே மந்திரிகள் எப்போ போனாங்க நான் இந்த ஒரு மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு சில விஷயங்களை நான் பேச விரும்பலை இருந்தாலும் நான் கேட்குறேன் நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு எங்கள் அங்க யாராவது இருந்தாங்களா இல்லைங்களே நார்மல் மழை மாதிரி வரும் சாதாரண வெள்ளம் தான் வரும் அப்படின்னா கூட அப்ப கூட நீங்க இருந்திருக்கலாமே குற்றம் சொல்றதுக்கு ரொம்ப சுழுவுங்க ஆனா நான் சயின்டிஃபிக் விவரத்தோட கொடுக்குறேன் உங்களுக்கு இத்தனை பேசுகிறவங்க தயவு பண்ணி ஒரு அமைச்சர் சொன்னதை வச்சுட்டு நான் பதில் சொல்றேன் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சிட்டாங்க என்ன மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சென்னையை பற்றி பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதில் செலவழிச்சிருக்கோங்க மீதி நாங்கள் செலவழிக்கலைங்கிறீங்களா நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்துருக்குற பணத்தை நீங்களே செலவு பண்ணியிருக்கோன்னு சொன்ன பணத்தை இங்கே போட்டீங்க அந்த நம்பர் ஏன் மாறுது இங்கே மெட்ரோலஜிக்கல் சரியா இல்லை எங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டாக சொல்லியிருந்தால் நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணியிருப்போம் சொல்கிறவங்கள நான் கேட்குறேன் நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியாக சொல்லையா நைன்டி டூ பர்சன்ட்னு சொன்ன ஆள் எப்படி நீங்கள் அதுக்கப்புறம் மாற்ற நீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொன்னேன்னா நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்கள் எங்ககிட்ட பேசின என்னங்க பதில் சொல்ல முடியும் ஒரே ஒரு நம்பர்

நான் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை அங்கே எடுத்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்குறேன் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட்டுன்னு சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பே பேசுகிற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு நீங்கள் கொடுத்த டேட்டா வச்சு சொல்கிறப்பாங்க நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம் நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூற்றி ரெண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்கள் கேட்கணுங்க எங்களை கேளுங்க நாங்கள் பதில் கொடுக்குறோம் அங்கே கேளுங்க நாலாயிரம் கோடியில் நாற்பத்தி தான் சில வச்சிருக்கீங்க சென்னையில் இன்னும் டாப்ளர் வச்சுட்டு இன்ச்சு பை இன்ச்சு மழை கேட்குறீங்களா என்னது இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்கிறேன் நான் பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்தில் வார்னிங் கொடுக்கலன்னு சொன்னவங்களே நான் கேட்கிறேன் பன்னெண்டாம் தேதி அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா அப்போ அப்போ நீங்க சொல்றீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு இதே மாதிரி அங்கே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அக்டோபர்லேயே சவுத் ஏசியன் கான்ஃபரன்ஸே நடந்தது இந்த மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டைம்ஸ் ரெயின் வரும்னு சொல்லிவிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க ஆனால் அப்போவும் இந்த மாதிரி மிஸ் ஆச்சு ஏன்னா இதுக்கு ஒரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி சயின்டிஸ்ட்டு டெக்னிக்கலாக டிஸ்கஸ் பண்ணுறாமல் வைக்கிறாங்க ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ப்ராப்பராக வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு ப்ராப்பர் மெக்கானிசம் இல்லாமல் ஒவ்வொரு தடமையும் போயிட்டுருக்கு அதுக்கு என்ன ஒரு தீர்வு நல்லா கேட்குறீங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் போனேங்க அம்பத்தூரில் வெள்ளத்தில் நடந்து போனேன் உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன் அந்த எஸ்டேட்டில் எப்படி இருக்காங்க எம்எஸ்எம்இ யூனிட்டுக்கு என்ன நஷ்டம் நடந்திருக்கு எங்கேருந்து அந்த கால்வாயெல்லாம் மூடப்பட்டிருக்கு அதிக நீர் அதிக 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 நீர் ஓடி வரும்போது அது அப்படியே அதோட தடத்தில் போய் கடலில் கணக்க வேண்டிய ரூட்டில் எல்லாத்தையும் அடைச்சி அங்கே என்னெல்லாமோ கட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்து அவங்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்தவங்க இருந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க இதை தவிர நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று சொல்லாமல் விட்டதுனால அதையும் இப்போ சேர்த்து சொல்கிறோம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகளை பத்தொம்போதாம் தேதியே பத்தொம்போதாம் தேதியே அவங்க சென்னையில் போய் உக்காந்து அம்பத்தூர் எஸ்டேட்டில் அந்த டெலிகேஷன் நான் கேட்டேன் நான் அனுப்பி வச்சா இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்கா இல்லை வேற எங்கேயாவது உட்காரணுமா இல்லைங்க எங்கள் எஸ்டேட்லேயே நாங்கள் இடம் கொடுக்குறோம் அனுப்பி எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் போயிருக்காங்க உடனடியாக அவங்களுக்கு நிவாரணம் கையில் கொடுங்கன்னு சொல்லி ஸோ மத்திய அரசு பண்ணிக்கிட்டே இருக்கும் ஆனால் மாநில அரசு இந்த மாதிரி நாலு கேள்வியை உங்ககிட்ட பூத்திட்டு எங்களை விட்டு கேட்க சொல்லிகிட்டே இருப்பாங்க நாங்கள் பதில் கொடுத்துட்டே இருப்போம் அவங்க பண்ண வேண்டிய செயல் அம்பத்தூரில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த வெள்ளத்துக்கு அப்புறம் அம்பத்தூர்னா தொழில் மையம் அங்கே இருக்கக்கூடிய தொழில் படுத்துருச்சுன்னா நம்மளுக்கு வருவாய் தமிழ்நாட்டுக்கு அஃபெக்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு அப்புறம் என்ன கற்றுக்கிட்டீங்க பாடம் அந்த பாடத்துக்கு ஏற்ப என்ன பண்ணினீங்க அந்த பாடத்துக்கு ஏற்ப நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்த வெள்ளம் அம்பத்தூர்ல தேங்கி இருக்காது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் ஆயிருக்குது என்னை வந்து பார்த்த டெலிகேஷனை என்னை கேக்கிறாங்க எங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த அவஸ்தப்படுறோம் நீங்கள் கேட்குறீங்க மத்திய அரசும் மாநில அரசும் நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நான் உங்களுக்கு எடுத்து ஒவ்வொரு விவரமும் நான் என்னோட ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டில் இவ்வளோ விவரம் கொடுக்க வேணாம்னு நான் உங்களுக்கு ஒரு கிளிப்தமாக கிறிஸ்பாக சொல்லிட்டு இருக்கேன் எடுத்த செயல் என்னங்க தமிழ்நாட்டில் அம்பத்தூர் இன்னைக்கு மூழ்கி இருக்கு பணம் மாற்றம் கொடுக்குறோம் எவ்வளவோ கொடுக்குறோம் இன்னைக்கும் கொடுக்குறோம் என்ன நடந்துச்சு அங்கே ஒரு ரயில்வே நைன்க்கு அடியில் கட்டின பாரத்தில் தண்ணி திரும்பி எஸ்டேட்டுக்குள்ளேயே வருது அது மத்திய அரசு பொறுப்பா அங்கே தொழில்துறையில் இருக்கிறவங்கள போய் கேளுங்க யா ப்ளீஸ் கோ ரைட் தமிழகம் முதல்வரர் நெல்லையில் வெள்ளை சேதங்களை பார்வையிட்ட பிறகு கூறுகையில் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் கோடி நிதி கேட்டோம் உடனடியாக ஆனால் எங்களுக்கு கேட்ட போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு இங்கே பிரதமரை பார்ப்பதற்கு முன்பு கூட பனிரெண்டாயிரம் கோடி நாங்கள் கேட்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு ஆனால் அதிகமான மழை வரும் என்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்கல எங்களுடைய களப்பணியாளர்கள் முன்னாடிப்பு அதிகாரிகள் ஐந்து அமைச்சர்கள் உள்பட எல்லாருமே முன்கூட்டியே வேலை செய்தார்கள் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேலை செஞ்சாங்க அப்படி இருந்தும் ஒரு பெரிய சேதங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இதை நீங்கள் எப்படி மேடம் தமிழக முதல்வர் திருநெல்வேலி போனார் அங்கே இருந்து பேசினாருன்னு கேட்டது ரொம்ப உகந்த செயல் இவ்வளோ பெரிய பாதிப்பு அஃபெக்ட் ஆகியிருக்கும் போது அங்கே போகிறது கரெக்டு தான் ஆனால் அஞ்சு நாளைக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தா கூட கொடுக்கல சென்டிமீட்டர் அளவு எங்களுக்கு விவரம் கொடுத்துருக்கணும் கொடுத்துருந்தா நாங்கள் ஆகா அபரிமிதமாக பண்ணியிருப்போம்னு சொல்கிறவங்க அதே முதலமைச்சர் அதே மாண்பு மிகு முதலமைச்சர் இங்கேருந்து நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம் என்டிஆர்எஃப் முதலமைச்சர் ஐயா இங்கே இருந்தாருங்க ஏன் நாலு மாவட்டத்தில் எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை மக்கள் திணறிகிட்ருக்காங்க மத்திய அரசே எனக்கு என்டிஆர்எஃப் கொடுத்து அனுப்பு நானும் அங்கேருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாமல் டெல்லியில் இருந்தாருங்க இன்னைக்கு ஒரு நாலு நாள் கழித்து போய் திருநெல்வேலியில் மூணு நாள் கழித்து போய் திருநெல்வேலியில் நின்றுக்கிட்டு அவர் பேசுறாருனா நாங்கள் கேட்டுக்கிறோம் அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க தில்லியில் இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க போகிற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கியமந்திரி முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு நாங்கள் பணம் கேட்டிருக்கோம் பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க பார்ப்பாங்க வந்து இங்க உள் அம உள்ளாட்சித்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க சொல்லுவாங்க அதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு இவங்க டீம்ஸ் பார்த்துக்குவாங்க ஆனால் இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இந்தி அலையன்ஸோடு உட்காந்துருந்தார் அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன் அலையன்ஸே நீ இரு அதை நான் பார்த்துட்டு நான் வரேன் என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க அது இல்லாம வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க நான் அதை கமெண்ட் பண்ணல பன்னெண்டாயிரம் ஜாஸ்தின்னு சொல்ல பதினாறாயிரம் குறைச்சல்னு சொல்லல இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்ககிட்ட பேசுறீங்களா நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க என் வெள்ளத்தப்போ தமிழக மக்கள் ஆளும் கட்சி தமிழக அரசின் மீது மிகுந்த கோபத்தில் இருந்ததை பார்த்துக்க முடிஞ்சது இதுக்கு வந்து நாலாவட்டத்திலேயே அந்த மழைநீர் வடிகால் பணிகளை வந்து மேற்கொள்ளாதான் காரணம்னு சொல்லிட்டு அங்கே மக்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க உங்களுக்கு கிடைத்த தகவல் இல்லைன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கு முக்கியமாக பொறுப்பேற்று இது தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்திருக்கீங்களா ரெண்டாவது கொஸ்டின் வந்து மேற்கொண்டு அடுத்த கட்டமாக அடுத்த வருடமும் இது போன்ற பிரச்சனை ஏற்படாமல் மக்களை காப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாக நீங்கள் வலியுறுத்துறீங்கன்னு சொல்லுங்கள் நான் ரெண்டாவது கேள்விக்கு முதல் பதில் கொடுக்குறாங்க தமிழக அரசு இந்த எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்ஸ் வெதர் இவெண்ட்ஸ் மழை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தோம் இப்போ திருப்பி பார்க்குறோம் அது சென்னை தானா இல்லை தென் மாவட்டங்களும் தானா இதெல்லாம் கூட எல்லா சயின்டிஃபிக் டேட்டாவும் அவைலபிளாக இருக்குது அதுக்கேற்ப அந்த பேஸ்ட் சென்னை பேஸின் கோசம் நம்ம கொடுத்த பணமும் இருக்குது அவங்கக்கிட்ட அதானே இந்த நாலாயிரம் கோடி இதெல்லாம் சரியான விதத்தில் சரியான சமயத்துக்குள்ளே உபயோகப்படுத்தி இருந்தால் இந்த நிலமை வராது அதை பற்றி சரியான விவரம் கூட கொடுக்கறதில்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு நாலாயிரம் கோடி அதில் நான் இப்போவே உங்களை கேட்குறேன் நைன்டி டூ பர்சன்ட் செலவாயிடுச்சுன்னு சொன்ன அமைச்சர் மழை வந்த பிறகு நாற்பத்தி ரெண்டு தான் செலவாயிருக்குன்னு சொன்னால் எத்த எதை நம்புறது மக்கள் நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் செலவழித்த பிறகு கூட இப்படி ஆயிருந்தால் சொல்லிருக்கலாம் இல்லைங்க எங்களால் கூட எதிர்பார்க்க முடியல நாலாயிரம் கோடி செலவு பண்ண பிறகு சென்னை மூழ்கிடுச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் நீங்கள் செலவே பண்ணல நாற்பத்தி ரெண்டுன்னு இப்போ நீங்கள் கரெக்ட் பண்ணுறீங்க அது அந்த நாற்பத்தி ரெண்டும் நிஜம்தானா கேள்வி கேட்கணுமா இருக்கு அதனால பேசன் சென்னை பேசன் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுத்த பணம் கூட சரியாக உபயோகப்படவில்லையோ அப்படின்னு நான் கேள்வி கேட்குறேன் உங்க கேள்வி முதல் கேள்விக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல மேடம் மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை கூறிக்கிட்டே இருக்காங்க இதுல வந்து இடையில பாதிக்கப்படுறது மக்கள் தான் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க ரெண்டு பேரும் குறை சொல்றீங்க நாங்கள் குறைய நாங்கள் பண்ற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நாங்கள் குறையே சொல்லலை நாங்கள் பண்றதா பண்ணிட்டு இருக்கோம் அது சமயத்தில் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் மக்களுக்கு இடர் வரக்கூடாதுன்னு பண்ணிகிட்டு இருக்கோம் உங்கள் கிட்டே இருக்கிற அந்த ஃபண்ட் இருக்குது பாருங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் அதுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் எடுத்து இதுக்கோசம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர்னு ஏன் அனௌன்ஸ் பண்ணல இல்லைங்க அந்த சிஸ்டமே இல்லை இப்போ வரைக்கும் யாருக்கும் அனௌன்ஸ் பண்ணல